ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் இதனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் இதை நீங்கள் அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட, உள்ளங்களில் விதைக்கப்பட நாம் ஒரு கருவியாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 8-9 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் கொள்ளை கொடுத்தவனை பலத்தவனுக்கு விரோதமாய் லகுவடைய பண்ணுகிற கர்த்தர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. லகுவடைய பண்ணுகிற தேவன் ஒருவர் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. நம்முடைய பாரம், நம்முடைய இருதயத்தில் எவ்வளவு பாரம் இருந்தாலும், நம்முடைய மனதில் எவ்வளவு சுமை இருந்தாலும், எவ்வளவு வேதனையோடு நாம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையை நாம் கடத்தி கொண்டிருந்தாலும், கர்த்தர் இந்த காலவேளையில உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் லகுவடைய பண்ணுவேன், நான் அதை எளிமையாக்குவேங்கிறார், நான் அதை லேசாக்குவேன், அதை ஒண்ணுமில்லாம நான் ஸ்தோத்திரம் அதை மாற்றுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்துல வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு அந்த எல்லா பாரத்துக்கு நடுவிலையும் அந்த வேதனையை எடுத்து போட்டு இளைப்பாறுதல் தருவேன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 55:22 நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் லகுவடைய பண்ணுகிற கர்த்தர். நம்முடைய பாரங்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அழுத்தங்கள், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற நோவுகள், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற ப்ரெஷர், ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனால டிப்ரெஸ்டு மைண்டா இருக்கிற எவ்வளவோ ஜனங்கள், ஸ்தோத்திரம், அவங்க எவ்வளவோ விதமான கொடுமைகளை அனுபவிக்கிறத பார்க்கிறோம். அவர்கள் எவ்வளவோ ஸ்தோத்திரம் வாழ்க்கையில ஒரு முடிவை எடுக்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு அழுத்தங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், உங்க சிந்தையில இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை கர்த்தர் லேசாக்குவார், உங்க டென்ஷனை கர்த்தர் குறைப்பார், உங்க இருதயத்தின் பாரங்களை கர்த்தர் லகுவடைய செய்வார். உங்க உள்ளத்தின் சோர்வுகளை கர்த்தர் லகுவடைய செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயால நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் அதை பஞ்ச போல கர்த்தர் மாற்றுவாராம். ஒரு பஞ்சை நீங்க வைத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எடையே நம்ம பார்க்க முடியாது. கொஞ்சம் பஞ்சை எடுத்து நீங்க வைத்து பாருங்க, எடையே இருக்காது. ஸ்தோத்திரம். பஞ்சு மூடையை ஈஸியா நம்ம தூக்கிடலாம். அதே போலதான் எவ்வளோ பெருசா இருந்தாலும், எவ்வளோ பெரிய வேதனையாக சொல்ல முடியாத கஷ்டமா இருந்தாலும் கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவை எல்லாவற்றையும் நான் லெகுவடைய பண்ணுவேன், லேசாக்குவேன், அதை ஒண்ணுமே இல்லாம நான் போக பண்ணுவேன். பயப்படாத, கலங்காத, சோர்ந்து போகாதங்கிறார். மத்தேயு 11 அதிகாரத்துல வாசித்து பார்த்துருக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, என் நுகம் மெதுவாக இருக்கிறது, என் சுமை லெகுவாகவும் இருக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். லெகுவா கர்த்தர் மாற்றுவார். ஸ்தோத்திரம். பெரிய ஒரு கோலியாத்து தான், ஆனா கர்த்தர் ஒண்ணுமில்லாம போக பண்ணினார். கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு முன்பதாக ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவ. உங்களுக்கு முன்பதாக எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை அலை போல எழும்பி இருந்தாலும் அதை கர்த்தர் லெகுவடைய பண்ண அவர் வல்லமையுள்ளவர். அவரை விசுவாசியுங்கள். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். லெகுவடைய பண்ணுகிற தேவன் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இருக்கிற பாரங்களை, வேதனைகளை, கண்ணீர்களை அறிந்திருக்கிற கர்த்தர் அவர்களுடைய ஆண்டவரே சிந்தைகள், இருதயங்களில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் கர்த்தர் நீர் குறைத்து இளைப்பாறுதலை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கர்த்தர் நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பஞ்சை போல கர்த்தர் நீர் மாற்றுவீராக. எவ்வளோ பெரிய பாவத்தின் கொடியில் இருந்தாலும் ஆண்டவரே அவை எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவன் ஒருவர். எல்லாவற்றையும் நீர் மாற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இரட்சணியத்துக்குள் நீர் நடத்துவீராக, இரட்சிப்புக்குள் நடத்துவீராக. உம்முடைய கிருபை பார்க்கிற ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. உம்முடைய நாமம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகிமைப்படட்டும். அற்புதங்களை செய்தருளும். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.